அது குடியிருக்காத வீட்டுல தான். அங்க ஒருத்தன் குடியிருந்துகிட்டு இருந்தான்னு சொன்னா நம்ம ஜாமான் இருந்தாலும் கேட்டு தான் வாங்கிட்டு வரணும். குடியிருக்காத வீடாக இருக்குமே ஆனால் குடோன் மாதிரி, ஏறக்குறைய குடோன் மாதிரியா இருக்குமே ஆனால் அதை போய் நீங்க எடுத்துட்டு வந்துடலாம். வல்லாஹு யஅலமு மா துப்துன வமா தக்துமூன், நீங்கள் வெளிப்படுத்துவதும் அல்லாஹ்வுக்கு தெரியும், நீங்கள் மறைப்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று 24வது சூறாவுல 27 முதல் 29 வரைக்கும் சொல்றான். இதெல்லாம் இந்த பண்பாடுகளை வரிசையா அல்லாஹ் போதிக்கிறான். ஹதீஸ்கள் இதுக்கு நிறைய விளக்கம் வருது. இதே சூறாவுல வந்து 24வது சூறாவுல 58வது வசனத்தில் இன்னொரு பண்பாடு. ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது இதெல்லாம் பார்த்துட்டு இது உலகத்தில் யாராவது கவனிக்கிறாங்களான்னு பார்க்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லியஸ்தஅதினுக்கும் உள்ளதீன மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய அடிமைகள் இருக்காங்கல்ல, அடிமைங்கிறவன் யாரு? விலை கொடுத்து வாங்கினவன். இந்த காலத்துல அடிமை கிடையாது. அந்த காலத்துல மனிதர்களை மனிதர்கள் விலை கொடுத்து வாங்கி வச்சிருப்பாங்க. அவனுக்கு வீடு வாசல்லாம் இருக்காது, அவன் நம்ம வீட்டுலாம் தங்கி இருப்பான், நம்ம வீடு தான் அவன் வீடு. ஒரு அடிமைன்னு நம்ம வச்சிருந்தோம்னா அடிமைக்கு தனியா பங்களா கட்டி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல தான் அவனும் இருப்பான். அந்த மாதிரி அடிமைங்கிறது வந்து வேலைக்காரன் மாதிரி கிடையாது. வேலைக்காரங்க வேலை செய்வான், அவனுக்கு பொண்டாட்டிக்குள்ள வீடு இருக்கும், வேலை செஞ்சு போயிருவான். அடிமைங்கிறது ஒரு ஆடு மாடு விலை கொடுத்து வாங்கின மாதிரி உள்ள மேட்ரு. அப்ப அவர்கள் வந்து ஒரு வேலைக்கு வெளியே போயிட்டாங்க, நம்ம தான் அனுப்பியிருக்கிறோம். நம்முடைய அடிமையை வந்து நம்மளே வெளியே அனுப்பியிருக்கிறோம். அவன் உள்ள வரும்போது கூட என்ன சொல்லிட்டு வரணுமா? அனுமதி வாங்கிட்டு வரணுமா? ஏன் இவன் போயிட்டு வர்றதுக்குள்ள அவன் கணவன் மனைவி தனிமையா இருப்பாங்க, எவ்வளவு விஷயங்கள் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப இவன் பாத்திரக்கூடாதுன்னு நினைக்குவாங்க. நம்ம இந்த வீட்டுல தானே அடிமையா இருக்கணும்னு உள்ள வந்துடக்கூடாது. அடிமைகளுக்கு கூட எல்லாம் சட்டம் போடுறான். அந்த வீட்டை சேர்ந்த ஆளாகவே இருந்தால் கூட, இது ஆம்பளை பொம்பளை எல்லாத்துக்கும் உள்ளது. ஆம்பளை பொம்பளையா இருந்தா உள்ள போனா அது ஒரு மக்கள் வழங்கி வச்சிருக்காங்க. ஆம்பளை உள்ள போறதுக்கு தான் பஞ்சாயத்தை தவிர பொம்பளையில இருந்தா எந்த பொம்பளை எங்கேயும் போயிடலாம். பர்மிஷன் கேட்கிற விளையாட்டே பொம்பளைகிட்ட கிடையாது. பொம்பளையில வந்து உள்ள பிரிவு நுழைஞ்சிருவாங்க. ஆம்பளை மட்டும்தான் நம்ம கூட கொஞ்சம் குறைஞ்சபட்சம் அந்த நாகரிகத்தை கடைபிடிக்கிறோம். பெண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வீட்டுல திறந்திருந்தா என்ன செய்வாங்க? உள்ள வரலாம், சலாம் அலைக்கும் சொல்லி உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு போற ஒரு பொம்பளை நீங்கள் பார்க்கவே முடியாது. கதவு திறந்திருந்தா நம்ம பொம்பளை தானே, நம்ம என்ன அப்படின்னு போயிருவாங்க. ஆனா அங்க போனா என்னவாங்க, அவங்க இதை மறதியா கதவை தாப்பால் போடாம அவங்க பல பல விதமான நிலைகள்ல அவங்க இருப்பாங்க. அங்க உள்ள அதெல்லாம் வந்து ஒரு அவங்களுக்கு பெரிய மனசங்கடத்தையும் ஒரு இதையும் ஏற்படுத்தி விடக்கூடும். அதனால இது வந்து ஆணு பெண்ணு எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இது ஆம்பளைக்கு தாண்டே நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதனால பொம்பளைகள் இதை கடைபிடிக்கிறாங்கன்னு பாருங்க. இஸ்லாமிய நாகரிகம் அதை கடைபிடிக்க சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னா, எஸ்தாதினுக்கும் உள்ளதீன மலக்க தைமானுக்கும், உங்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்க அனுமதி கேட்டுதான். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அடிமை தான். உள்ளுக்குள்ளே இருந்தால் அவர் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்க நடந்துக்கிறோம். வெளியே ஒரு வேலைக்கு அனுப்பிட்டோம்னா நம்ம ஏதாவது வேற மாதிரி மாறி இருப்போம். அப்ப போயிட்டு வெளியே நம்ம வெளியே அனுப்புனாலும் உள்ள வர்றதா இருந்தா கூட என்ன செய்யணும்? கேட்டுட்டு தான் வரணும். வேலைக்காரன் கேட்டு உள்ள வர்றானா ஒரு வேலைக்கு அடிமையை விட்டு தள்ளுங்க, ஒரு வேலைக்காரன் தான் என்ன செய்வான், அந்த வீட்டுல ஒரு ஆள் மாதிரி ஆயிடுவான். அவன் பாட்டு கடைக்கு போவான், அவன் பாட்டு உள்ள ஒரு நுழைவான். அவன் நுழையும் என்ன செய்யணும்? வேலை செய்யக்கூடியவனா இருந்தாலும் முதலாளி வீட்டுக்கு போறா இருந்தா வாசல் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரலாமா கேட்கணும். உரிமை எடுத்துக்கிற வேலையை நம்ம என்ன செய்யறோம்? தெரியாத ஆளுக்கு வந்தா தான் பர்மிஷன் கேட்கணும், தெரிஞ்ச ஆளுக்கு வந்தா பர்மிஷன் கேட்கறது இல்லை. அப்படி வழங்கி வச்சிருக்கிறோம். அண்ணன் வீட்டுக்கு நம்ம பாட்டுக்கு போயிருவோம், தம்பி வீட்டுக்கு நம்ம பாட்டுக்கு போயிருவோம், சித்தப்பா வீட்டுக்கு நம்ம பாட்டுக்கு போயிருவோம், பெரியப்பா வீட்டுக்கு நம்மளா போயிருவோம், மாமா வீடு திறந்துருந்தா என்ன செய்வோம், நம்ம மாமா தானேன்னு போயிருவோம். மாமா வந்து வேற மாதிரி உள்ள இருந்தாருன்னா என்ன ஆகுறது? நீ மாமா மாமான்னு எப்படி போறது, போக முடியுமா? அந்த இதுல நம்ம கடைப்பிடிக்கிறது இல்ல. கொஞ்சம் கடைப்பிடிக்கிறோம். எதுல கடைப்பிடிக்கிறோம்? யாருன்னு தெரியாத வீட்டுல கடைப்பிடிப்போம். என்ன விரட்டி விட்டுருவாங்களா, நீ யாரா உள்ள வந்தேன்னு கேட்பாங்கல்ல. அப்படி கேள்வி வரக்கூடிய வீடுகள்ல மட்டும் இதை நீங்க கடைப்பிடிக்கிறீங்களே தவிர எல்லா இடத்துலயும் கடைப்பிடிக்கிறீங்களா? வீட்டுல பாக்குற வேலைக்காரன் இருந்தாலும் இதை கடைப்பிடிக்க சொல்லுது. அப்ப எப்படி சொல்றான் அல்லான்னு கேட்டா, எஸ்தாதினுக்கும் உள்ளதீன மலக்க தாய்மானுக்கும், உங்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், வல்லதீன லம் எப்லுகுல் ஹுலும, பருவம் அடையாதவர்களா இருக்கிறாங்களே அவங்களா இருந்தாலும், தலாத மர்ராத்தின், 3 நேரத்தில் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். அதாவது பருவம் அடைஞ்சவங்க எல்லா நேரத்திலையும் பர்மிஷன் கேட்கணும். பருவம் அடையாதவங்க ஒரு 10 வயசு பையன், அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு 7 வயசு பையன், அந்த மாதிரியான பிள்ளைகளா இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். 3 டயத்துல வந்து நீ கேட்டுதான் உள்ள வரணும். வெளியே போயிட்டா 7 வயசு பிள்ளையா இருந்தாலும் 10 வயசு பிள்ளையா இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரலாமா என்று கேட்டுட்டு உள்ள வரணும். அது என்ன 3 நேரம்னு கேட்டா, மின் கப்லி சலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருக்கு முன்னாடி உள்ள நேரம். ஃபஜ்ருக்கு முன்னாடி உள்ள நேரத்தில் பல மாதிரி படுத்து கிடக்கும்போது ஆடைகள்லாம் விலகி இருக்கும், பலவிதமான நிலைகள்ல அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரமாக இருந்தாலும், வஹீன தலவுன சியாபக்கும் என லஹீரத்தி, மேலாடைகளை கூடுதலான ஆடைகளை எல்லாம் கலற்றி விட்டு இருக்கக்கூடிய நண்பகல் நேரத்தில் வீட்டுக்குள்ள நம்ம தானே இருக்கிறோம், வெக்கையா இருக்குங்கிறதுக்காக வேண்டி எக்ஸ்ட்ரா உள்ள வீட்டுக்குள்ள மெம்பர்ஸ் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உபரியான ஆடைகள் எல்லாம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் பர்மிஷன் கேட்டுக்கொள்ள வேண்டும். மின்பாதி சலாத்தில் இஷாயி, இஷாவுக்கு பின்னாடி இரவுக்கு பிறகு. அப்ப இரவு ஆயிடுச்சுன்னா இரவுக்கு பிறகு வர்றதா இருந்தா 7 வயசு புள்ள வந்தாலும் 10 வயசு புள்ள வந்தாலும் என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு தான் என்ன செய்யணும், நம்ம பர்மிஷன் கொடுத்தா தான் உள்ள வரணும். அப்படி சொல்லாம உள்ள வரவே கூடாது. இந்த 3 நேரத்துல மட்டும். லைச அலைக்கும் வலா அலைக்கும் ஜுனாஹுன் பஅதஹுன்ன, இந்த 3 நேரத்தை தவிர இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே அண்டி வாழக்கூடியவங்களாக இருந்தால் அவர்கள் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. இந்த 3 நேரத்துல மட்டும் 3 நேரம் வழங்குனா உங்களுக்கு, அதாவது இரவுல புல் இரவுண்டு அல்லாஹ் சொல்லி போடுறான், இஷாவுக்கு பிறகு சொல்லி போடுறான், ஃபஜ்ருக்கு முன்னாடியும் சொல்லி போடுறான். அப்ப டோட்டல் ராத்திரி இஷாவுக்கு பிறகுல இருந்து ஆரம்பிச்சு சுபுக்கு முன்னாடி வரைக்கும்னா அது ரெண்டுக்கும் இடையில உள்ள எல்லா நேரமும் அடங்கிரும்ல. பாதி நேரம் இஷாவுக்கு பிறகுன்னு வந்துடும், பாதி நேரம் சுபுக்கு முந்தில ஒடியாந்துரும். அப்ப மொத்தத்துல இரவுல ராத்திரி நேரத்துல வீட்டுகளுக்கு போவதாக இருந்தால் இஷா தான் கணக்கு. இஷாவுக்கு அப்புறம் நீங்க போனீங்க, சின்ன பிள்ளை போனா கூட என்ன செய்யணும், பர்மிஷன் கேட்கணும், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இஷாவுக்கு அப்புறம் வீட்டுக்கு அனுப்புறதா இருந்தா நீ பாட்டுக்குள்ள நுழையக்கூடாது சின்ன அப்பா வீட்டுக்கு அனுப்புவோம், பெரிய அப்பா வீட்டுக்கு அனுப்புவோம், அடுத்த வீட்டுக்கு நம்ம பிள்ளைய அனுப்புவோம். எப்படி சொல்லி அனுப்பணும்? நீ போய் கதவை தட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வரலாமான்னு கேட்டு வரலான்னு சொன்னோன்னா போகணும் அப்படின்னு அந்த பண்பாடுகளை நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், சொல்லி கொடுக்கணும். அப்ப இது வந்து 24வது சூறாவுல 58ல சொல்றான். அதுல 59ல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, வைதா பலகல் அத்ஃபாலு மின்குமுல் ஹுல்ம, அந்த குழந்தை சிறுவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பருவ வயசை அடைந்து விட்டார்களேயானால் மற்றவங்க மாதிரி பர்மிஷன் கேட்டு தான் வரணும். நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளா இருந்தா கூட வெளியே போயிட்டு உள்ள வருவதாக இருந்தால் அப்ப என்ன செய்யணும், பர்மிஷன் கேட்டு விட்டு வரணும் என்று இதெல்லாம் குர்ஆன்ல நமக்கு சொல்லித்தரக்கூடிய நாகரிகங்கள். இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப கடுமையான போக்கை வந்து மேற்கொள்றாங்க. அவங்களுடைய கேரக்டரோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படிலாம் அவங்க நடந்திருப்பாங்களான்னு சொல்ல இயலாது. அவ்வளவு கோவப்படுறாங்க. எதை பாருங்க, ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு பக்கத்து ரூம்ல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை எட்டி பார்க்கிறார். இப்படி எட்டி ஒத்துக்கிட்டு பார்க்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல. அவங்க சும்மா தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த முடி வந்து தோல் பூஜை வரைக்கும் வச்சிருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அளவுல முடி வச்சிருந்ததுனால இந்த முடியில இந்த இதெல்லாம் எடுப்பாங்கல்ல, சிக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு குச்சி வச்சிருப்பாங்க. முடியில உள்ள அந்த இப்படி இப்படி அந்த சிக்குகளை எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு குச்சி மாதிரி வச்சிருப்பாங்க. அது மாதிரி ஒரு பொருளை வைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தலைமுடியில உள்ள சிக்கை என்ன செய்யறாங்க, எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு ஆள் எட்டி பார்க்கிறாரு. எட்டி பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அந்த குச்சியை கொண்டுட்டு ஓடி குத்த அதை எடுத்து கையில வச்ச குச்சியை கொண்டு கண்ணுல போய் குத்த கொண்டு போயிட்டாங்க. குத்த கொண்டு போயிட்டு என்ன செய்யறாங்க, நீ வந்து இந்த இதனாலே உன்னை குத்திருவேன், ஒழுங்கா இருந்துக்க. ஏன் இந்த பர்மிஷன் வாங்கணும் கேட்டுட்டு தான் போகணுங்கிறது இருக்க, அது எதுக்கு இந்த மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இன்னமா ஜுஇலல் இஸ்திதானு மின் அஜலில் பஸர், இந்த கண்ணால் பார்க்கிறதுக்கு தானப்பா இந்த பர்மிஷனை. இந்த பர்மிஷன் வாங்க சொல்ற நம்ம என்ன நினைக்கிறோம், எங்க மேல நம்பிக்கை இல்லையா, நாங்க உங்க வீட்டுல உள்ள பொருளை தூக்கிட்டா போயிருவோம். தூக்கிட்டு போறதுக்கு பர்மிஷன் கிடையாது. தூக்கிட்டு பார்க்க கூடாது பாத்திரக்கூடாதுங்கிறதுக்கு தான் பர்மிஷன். பர்மிஷன் எதுக்குன்னா, ஒரு வீட்டுக்கு போறோம்னா நம்ம என்ன நினைக்கிறது, நாங்க என்ன உங்க அண்ணன் உங்க தம்பி வீட்டுல களவாண்டு போயிருவோம்னா, மரும வீட்டுல மாமா வந்து களவாண்டு போறதா மேட்ரு. அதுக்காக வேண்டி பர்மிஷன் கேட்க சொல்லல. பர்மிஷன் கேட்க சொல்றது எதுக்குன்னு கேட்டா, நீ போகக்கூடிய நேரத்தில் நீ பார்க்க கூடாத நிலைகளில் அங்க சில விஷயங்கள் இருக்கலாம், அதை நீ பார்த்துடக்கூடாது. இது பர்மிஷனை இதுக்கு தாண்டா வைக்கப்பட்டிருக்கு. இது தோண்டி போடும். இல்லாட்டி நீ எப்படி என் வீட்டுல எட்டி பார்த்த? இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டர்ல கற்பனை பண்ண முடியுதா? ஒருத்தர் எட்டி பார்க்கும்போது குத்துறதுக்கு ஓடுறாங்கன்னா அவங்க கேரக்டர் வழங்கி வச்சிருக்கிறோமே, அந்த கேரக்டருக்கு இது பொருந்துதா? அவ்வளவு கோவப்படுறாங்க. அப்ப எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடுத்தவனுடைய ரகசியங்கள்ல எட்டி பார்த்தல் என்பது ஒரு ரகசியமா ஒண்ணு அங்க செய்யவும் இல்லை. காணாத பார்த்ததுக்காக கோபம் வரவே இல்லை. இதை பார்த்தா என்ன, தலையை சீவிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா பெரிய மேட்டரா? அந்த குணம் தப்புங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க கூடாத ஒரு கோலத்துல அவர் பார்த்துட்டாருங்கிறதுக்காக கோவப்பட்டாங்க.
இந்த தன்மை தப்பு. நீ நல்லதை பார்த்தாலும் சரி, நான் சாப்பிடுறத தானே பார்த்தேன் அப்படிலாம் சொல்ல, எதை நீ பார்க்க கூடாது. பார்க்கிறாங்க சொல்லிட்டு தான் பார்க்கணும். உள்ள வரப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் வரலாமா, அவன் எஸ்ன்னு சொன்ன பிறகு நீ பார்க்கணுமே தவிர எந்த நிலையில் நீ பார்க்க.